நியூஸ் செவன் தமிழ் பக்தி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று தண்டியடிகளுடைய அருள் வரலாற்றை சிந்திக்க இருக்கின்றோம். நம்பி ஆரூரர் பெருமான் திருத்தொண்ட தொகையில் போற்றுகின்ற பொழுது நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன் என்று போற்றுகிறார். நாட்டமிகு தண்டி, நாட்டம் என்றால் கண் என்று பொருள். இயல்பாகவே பிறக்கின்ற பொழுதே கண் பார்வை இல்லாதவராக அவதரித்தவரை நம் சுந்தரமூர்த்தி சாமிகள் திருத்தொண்ட தொகையில கண் பார்வை மிக்கவராகிய என்று குறித்திருப்பது ஆழமான கருத்தை உடையது. எனவே நோக்கு என்று எடுத்துக்கொண்டால் இருவகையான நோக்கு, ஒன்று புறநோக்கு, இன்னொன்று அகநோக்கு. ஒவ்வொன்றிலும் நீங்கள் தமிழ் கூறும் நல்லுலகம் ஒவ்வொன்றையும் இரு கூறாக பிரித்திருக்கிறது. அகம் புறம் என்பது தொல்காப்பியம் தொடங்கி நம்முடைய நூல்களில் தொடர்ந்து வரக்கூடிய ஒன்றாகும். எனவே அகநானூறு புறநானூறு என்று அதையும் பார்க்கிறோம். புறம் வேறு, அகம் வேறு. புறம் ஒரு மன்னனுடைய கொடை முதலானவற்றை சொல்லுகிறது. அகம் ஒரு மன்னனுடைய வீரம், காதல் முதலானவற்றை எடுத்து சொல்லக்கூடியது அகமாக இருப்பது. அதுபோல நம்மிடத்தில் புறத்தோற்றம் வேறு, அகத்தோற்றம் வேறு. அதுபோல் தண்டியடிகள் என்று சொல்லப்பெறுகிற இந்த நாயனார் புறத்தே கண் பார்வை இல்லாதவர், ஆனால் அகத்திலே கண்ணுடையவர். ஏன்? அந்த அகமாகிய கண் சிவபெருமானை காணக்கூடிய அன்புடையவர் என்பதனால் புறத்தே கண்ணிருந்தும் இறைவனை காணாத இந்த உலகத்தில் புறத்தே கண் இல்லாமல் அகத்தே இறைவனை கண்டு கொண்டிருப்பவர் என்ப காரணத்தினாலே நம்பி ஆரூரப் பெருமான் இவரை நாட்டமிகு தண்டி என்று குறித்திருப்பதை நாம் இந்த இடத்துல எண்ணி பார்க்க வேண்டும். திருவாரூரில் அவதரித்தவர், பார்வை இயல்பாகவே இல்லாதவர். அந்த ஊரில் அமையப்பெற்றிருக்கின்ற குளம் அந்த கமலாலயம் என்கிற பெரிய தீர்த்த குளமாகும். அதில் பல்வேறு வகையான குப்பைகளும் விழுந்து கிடக்க அவற்றை தூர்வார வேண்டும் என்று கருதுகிறார் கண் பார்வை இல்லாத தண்டியடிகள். பார்வை உடையவர்கள் எல்லாம் அந்த குளத்தை கண்டு கடந்து போக பார்வை இல்லாதவர் குளத்தை தூர்வார வேண்டும் என்று முடிவு செய்தார். எனவே கயிறு கொண்டு வந்தார், முளைக்குச்சி கொண்டு வந்து நட்டு அந்த முளைக்குச்சியின் ஒரு பகுதியில் கயிற்றை கட்டிக்கொண்டு தன் உடம்பில் இன்னொரு பகுதியில் கயிற்றை கட்டிக்கொண்டு அந்த மண் எடுப்பதற்குரிய பொருளை கையில் வைத்து கொண்டு கயிற்றை பிடித்து கொண்டு குளத்திலே இறங்கி சேறு முதலானவற்றை எடுத்து வெளியே கொண்டு வந்து போடுகிறார். இப்படி அவர் ஒவ்வொரு நாளும் இந்த செயலை செய்கின்ற பொழுது சில சமணர்கள் அவரை பார்த்து, இவ்வாறு குளத்திலே இருக்கக்கூடிய சேற்றனை கொண்டு வந்து வெளியே போடுகிறீரே, அதில் எத்தனை உயிரினங்கள் வாழ்கின்றன, அவையெல்லாம் இறந்து போகின்றன, உனக்கு கண்தான் இல்லை என்று சொன்னால் அறிவுமா இல்லை என்று அவர்கள் பரிகாசம் செய்தார்கள், இழிவுபடுத்தினார்கள். பெருமானை நினைந்து அழுதார் நம்முடைய தண்டியடிகள். இறைவன் அவருடைய கனவிலே தோன்றி, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நீ அந்த குளத்திலே மூழ்கி எழுந்திரு, நீ கண் பெறுவாய் என்று இறைவன் சொல்ல, நம்முடைய நாயனார் இந்த செயலை காணுகின்ற பொழுது இவ்வாறு கண் பார்வை உடையவராக பெறுகிறார். சமணர்கள் கண் பார்வை இழந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். எனவே நமது பெருமானுடைய கருணையினாலே அமணர்களாக இருக்கக்கூடியவர்கள் அவரை அவமானம் செய்த நிலையில் தண்டியடிகள் கண் பார்வை இறைவன் அருளாலே பெற்றார் என்பதை இந்த வரலாறு நமக்கு எடுத்து காட்டுகிறது. எனவே நாட்டமிகு தண்டி என்று போற்றப்பெறுகின்ற நம்முடைய நாயனார் குளத்தை தூர்வாரி இறைவனுடைய கருணையினாலே கண் பெற்றார். எனவே பிறவி குருடராக இருக்கக்கூடியவர் குளத்தில் மூழ்கி இறைவனுடைய கருணைக்குரியவராக மாறி அருள் பெற்றார் என்பது மட்டுமல்ல, இறைவன் மன்னனுடைய கனவிலே தோன்றி நம் தண்டியடிகளுடைய திருத்தொண்டுக்கு இடையூறாக செய்தவர்களை எல்லாம் இந்த திருவாரூரை விட்டு செல்லுமாறு செய்ய வேண்டும் என்று ஆணை பிறப்பிக்க மன்னனும் வந்து அந்த சமணர் முதலானவர்களை எல்லாம் அந்த திருவாரூரை விட்டு அகலுமாறு செய்தார். தண்டியடிகள் தன்னுடைய பெருமானுடைய கருணை திறத்தை நாளும் நினைந்து போற்றி வணங்கி ஐந்தெழுத்து மந்திரத்தை இடையறாது சிந்தித்து பெருமானுடைய திருவடி நீழலில் இரண்டர கலக்கக்கூடிய பேறு பெற்றவராக ஆகிறார் என்று அவருடைய வரலாற்றை நாம் பார்க்கிறோம். எனவே அந்த நம்பி பெருமானுடைய கருணையினாலே மூழ்கிய நிலையில் கண் பெற்ற செய்தியை நம்முடைய சேக்கிழார் பெருந்தகை மிக அழகாக நமக்கு எடுத்து காட்டுவார். ஏய்ந்த அடிமை சிவனுக்கு யான் எண்ணில் இன்று என் கண் பெற்று வேந்தன் எதிரே திருவாரூர் சமணர் கண் இழப்பர் ஆய்ந்த பொருளும் சிவமே ஆவது என்ற அஞ்செழுத்தை வாய்ந்த தொண்டர் எழுத்து ஓதி மணி நீர் வாவி மூழ்கினார் என்று காட்டுகிறார். ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதி குளத்திலே மூழ்கி கண் பார்வை பெற்றார் என்று இந்த வரலாற்றை நமக்கு எடுத்து காட்டுகிறார் நம் சேக்கிழார் பெருமான். எனவே கண் பார்வை இழந்தவர் திருவருள் கருணையினாலே கண் பார்வை பெற்றார். அவர் குளத்தை தூர்வாரினார் என்கிற செய்தி நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைய நாளில் எவ்வளவோ மக்கள் மிகுதியாக இருக்கக்கூடிய நிலையில புனித தீர்த்தங்களாக இருக்கக்கூடிய நீர்நிலைகள் எல்லாம் பழுதுபட்டிருப்பதை நாம் பார்த்து கடந்து போகிறோமே ஒழிய இவை புனிதமானவை, இவற்றை பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வு அன்று எப்படி அமணர்களுக்கு இல்லையோ அதுபோல இன்றும் பலருக்கும் இல்லாது இருப்பதை பார்க்கிறோம். அன்பர்களே, ஒன்றை நினைவிற்கொள்ள வேண்டும். நம்முடைய ஆலயம் சார்ந்த இடத்தில் பழைய காலத்தில் கோயில் தோறும் நீர்நிலைகளை வைத்தார்கள். இவையெல்லாம் அறிவியலோடு தொடர்புடையதாக எல்லா உயிர் பெருக்கத்திற்கும் இன்றியமையாததாக சுற்றுச்சூழல் என்ற வகையிலும் பல்லுயிர் பெருக்கத்திற்கும் இன்றியமையாதது நீர்நிலைகள் என்பதை நினைவிற்கொள்ள வேண்டும். அப்படி நிலையில்தான் கோயில்கள் தோறும் குளம் தொட்டார்கள். எனவே கோயிலை பாதுகாப்பது மட்டும் நமது பணி அல்ல, கோயில் சார்ந்து குளங்களை பாதுகாப்பதும் நமது பணிதான் என்பதை தண்டியடிகளுடைய அருள் வரலாறு நமக்கு உணர்த்துகிறது. எனவே பார்வை இல்லாதவரே அந்த பணியை செய்தார் என்று சொன்னால் பார்வை பெற்றிருக்கிற நாம் எத்துணை எத்துணை குளங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதை எண்ணி பார்த்து அந்த அருட்பணியிலே ஈடுபடுவோம். தண்டியடிகளுடைய திருவடிகளை வணங்கி நாம் அவருடைய அருள் பெறுவோம் என்று சொல்லி இந்த அளவில் இன்றைய நம்முடைய தண்டியடிகளுடைய வரலாற்றை நிறைவு செய்து நாம் மீண்டும் நாளை மற்றொரு அடியவர் வரலாற்றில் சந்திப்போம். அதுவரை அன்பர்கள் தொடர்ந்து இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழ் யூடியூப் சேனலில். திருச்சிற்றம்பலம்.